தமிழகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் ஏற்பட்டுள்ள தலைக்குனிவு வரும் காலங்களில் நிகழக்கூடாது என வருமான வரித்துறை சோதனை விவகாரத்தில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தின் நன்மைக்காக தட்டி கேட்கும் தைரியம் மிக்க சிங்க நிகர் ஆட்சி வர வேண்டும் என கேப்டன் விஜயகாந்த் அறைகூவல் விடுத்துள்ளார். தமிழக வரலாற்றில் இதுவரை நடக்காத ஒரு சம்பவமாக தற்போது பொறுப்பில் இருக்கும் தலைமை நிலைய செயலாளர் ராம்மோகன் ராவ் வீட்டிலும் அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட 13 இடங்களிலும் காலை முதல் வருமான வரித்துறையினர், மத்திய ராணுவ படை, அமலாக்க பிரிவு மற்றும் சிபிஐ துணையோடு சோதனை நடத்துகின்றனர் என்ற செய்தி ஆட்சியாளர்கள் மீதும் அரசு அதிகாரிகள் மீதும் அனைவருக்கும் மிக பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்துள்ளார். இதற்கெல்லாம் ஒருபடி மேலாக தலைமை செயலகத்தில் உள்ள தலைமைச் செயலாளர் அறையில் 10 பேர் கொண்ட குழு சோதனை இடுகிறது என்ற செய்தி பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். சோதனை நடத்தும் மத்திய அரசோ நம்பத்தகுந்த தகவல் கிடைத்ததன் பேரில் சோதனை நடத்தப்படுவதாக கூறுவதாக குறிப்பிட்டுள்ள கேப்டன், சில தினங்களுக்கு முன்பு ஆட்சியாளர்களுக்கு மிக நெருக்கமானவரான சேகரெட்டியின் வீடு மற்றும் அலுவலகங்களில் நடத்திய சோதனையில் பல கோடி ரூபாய் கட்டுகளும் பல கோடிக்கு இணையான தங்க கட்டிகளும் முக்கிய ஆவணங்களும் சிக்கியதாக செய்திகள் வந்ததன் தொடர்ச்சியாகவே இந்த சோதனை நடத்தப்படுகிறது என்று கூறப்படுவதை சுட்டிக்காட்டியுள்ளார். சோதனை நடத்தும் மத்திய அரசின் செயலையோ அதிகாரிகள் தங்கள் கடமையையோ ஆற்றுவதையோ தான் குறை கூற விரும்பவில்லை என்றும், மாறாக 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்தவர்கள் தமிழகத்தை ஊழல் நாடாக மாற்றிவிட்டனரே, அதன் விளைவுதான் இந்த சோதனை என்று எண்ணும் போது வேதனையாக உள்ளது என கேப்டன் தெரிவித்துள்ளார். தான் தோன்றி தனமாக நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு திட்டத்தால் என்ன பலன் என்று யோசிப்பதற்கு பதிலாக இந்த திட்டத்தால் நமக்கு என்ன பலன், எவ்வளவு லாபம் என்று செயல்படக்கூடியவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் சிக்கி தமிழகமே தலைகுனிய சந்திக்கும் நிகழ்வாகவே இதை தாம் கருதுவதாக குறிப்பிட்டுள்ளார். இவர்களின் இதுபோன்ற செயல்களால் தமிழகத்தில் பல நல்ல தலைவர்கள் ஆட்சி செய்த தலைமை செயலகம் தற்போது இது போன்றவர்களால் களங்கப்படுத்தி இருக்கப்பட்டிருக்கிறதே என்று எண்ணும் போது பெரும் வேதனையை தருகிறது என கூறியுள்ளார். பலமிக்க யானை சோர்ந்து படுத்துவிட்டால் சிறு எறும்பு கூட அதனை ஏளனம் செய்யும் என்பதே பழமொழி. அதுபோல் வையகமே போற்றும் நம் தமிழகம் லஞ்ச ஊழல்வாதிகளால் களங்கப்படுத்தி பலரும் எள்ளி நகையாடும் அளவு சென்றுவிட்டதை பார்க்கும் போது ஒட்டுமொத்த தமிழினமே வெகுண்டெழ வேண்டிய தருணமாக கருதுகிறேன் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தை நிர்வகிக்க நீதி, நேர்மை, நியாயம், வையகத்தில் யாருக்கும் அஞ்சிடாத பண்பு கொண்ட தைரியமான நல்ல தலைவர்கள் ஆட்சி செய்யும் மாநிலமாக இருக்க வேண்டும் என்று சிந்திக்க செய்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். லீடர்ஷிப் என்று கூறுவதைப் போல் தமிழகத்தின் நன்மைக்காக தட்டி கேட்கும் தைரியம் மிக்க சிங்க நிகர் ஆட்சி வரவேண்டிய தருணமாக பார்க்க தோன்றுகிறது என்று கூறியுள்ளார். எனவே தமிழகத்திற்கும் தலைமை செயலகத்திற்கும் ஏற்பட்ட இந்த நிலை இனிவரும் காலங்களில் நிகழா வண்ணம் தமிழர்களாகிய நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.